4 பேரு 4 விதமா பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். அப்படி தமிழக பிரபலங்கள் 4 பேரு 4 விதமா பேசியதை தற்பொழுது பார்க்கலாம்.
பாராளுமன்ற 40 பாண்டிச்சேரி உட்பட 40 பாராளுமன்ற தொகுதிக்கும் பொறுப்பாளர்கள் நியமித்திருக்கோம். அங்கே தேர்தல் பணிகளை இன்னும் துரிதமாக செயல்படுவாங்க. ஏற்கனவே நாங்கள் எங்கள் செயல்பாடாக ஏற்கனவே தேர்தலை நோக்கி தான் நடந்துகிட்டு இருக்குது கடந்த 6 மாதமாகவே. இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க அதை விரைவுபடுத்திகிட்டு இருக்கோம்.
சார், எடப்பாடி தொகுதிக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்படுவதா சொல்கிறாங்களே.
அதாவது எடப்பாடி தொகுதி மாத்திரம் இல்லை, 234 தொகுதிக்கு சிறப்பு கவனம் செலுத்துகிறோம். அதுவும் இந்த துரோகம் செய்தவர்கள் ஒரு ஹிட்லிஸ்ட் இருக்குல்ல, எங்களுக்கு ஒரு 10 பேர் இருக்காங்க. அவங்கள ஜனநாயக முறைப்படி அவங்கள வந்து படுதோல்வி அடைய வைக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து கடுமையான முயற்சியில் இருக்கோம்.
அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு குடிமராமத்து பணி என்ற மகத்தான திட்டத்தை துவக்கி வைத்து இன்றைக்கு தமிழகத்தில் முதல் கட்டமாக 400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேட்டூர் அணை கட்டப்பட்டு 82 ஆண்டுகளுக்கு பிறகு முதன் முதலாக தூர்வாரப்பட்ட நிகழ்வு தமிழகத்தில் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக நடைபெற்றது.
உடனடியாக விவசாயிக்கு தேவையான இடுபொருள்கள் இலவசமாக கொடுக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்த வேண்டும். வங்கி கடன் தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கிறோம், ரத்து செய்ய வேண்டும் என்று. அதற்கு அரசு செவிசாய்க்கவில்லை. இருப்பினும் உடனடியாக விவசாயிகளுக்கு புதிய கடன்கள் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை அரசு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நாம் வளர்ச்சிக்கான திட்டங்களை எதிர்க்கவில்லை. ஆனால் இயற்கை வளங்களை அழித்தொழித்துவிட்டு என்ன வளர்ச்சியை கொண்டு வந்தாலும் அது மக்களுக்கு எதிரானதே ஆகும்.